ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களை நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா குன்றத்தூர் மாங்காடு ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. இதில் ரெண்டு வீடு, இதில் வீடு, இந்த வீடு முடிஞ்சிச்சு, இந்த வீடு அவைலபிளாக இருக்குங்க. ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின ஒரு வீடு தாங்க. ஒரு நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து மெயின் கேட்டு. மெயின் கேட் நல்ல ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னே உங்களுக்கு வந்து இது கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11க்கு 14ன்ற சைஸில் கார் பார்க்கிங் சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. பார்க்கிங் ஏரியாலே உங்களுக்கு வந்து போர் இருக்குங்க. இது செப்டி டேங்க்கு. இதுக்குள்ளே கீழே வந்து ஒரு ப்ரொவிஷன்ஸ் இருக்குங்க. இது வந்து மெயின் டோரு. மெயின் டோர் north பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. டோருக்கு முன்னாடி இது வந்து ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சும்மா அருமையாக இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்கான குவாலிட்டியில் இருக்குங்க. இது வந்து டோர் வந்து டீ குட்டில் பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணியும் கொடுத்துருவாங்க. இது வந்து main board EB. Main door வந்து உள்ளே தாண்டி வந்தீங்கன்னா, உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து ஹால் தாங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ்ட் வீடாக பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போதைக்கு கஸ்டமர் வந்தோடனே அவங்களோட கஸ்டமைசேஷனில் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட்லைட் போட்டிருக்காங்க. ஸோ அங்கே ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோவும் இருக்குங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலு. இங்கே ஒரு பூஜை ரூம் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாங்க. ஸோ இங்கே ஒரு பூஜை ரூமுக்கும் இது வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து சோஃபா செட் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 14ன்ற சைஸில் இருக்குங்க. நல்லா அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்க் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ டைல்ஸும் நல்ல எலிகன்ட் ஸ்டைலில் இருக்குது. இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனோட ஃபுல் வியூ தான் காட்டுறோம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இது வந்து ஒரு செட்பேக் ஏரியாவுக்கு போகிற வழி தான். ஸோ செட்பேக் ஏரியாவுக்கு உள்ளே என்ட்ரானோன்னே இது செட்பேக் ஏரியாவோட ஸ்பேஸ் தாங்க நம்ம பார்க்குறோம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக்காக தான் இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இங்கேருந்து வெளில வந்தீங்கன்னா, கிச்சன்லேருந்து வெளில வந்தீங்கன்னா இது வந்து பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது பெட்ரூமுங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. டீக்கில் உங்களுக்கு விண்டோ பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அருமையாக இருக்குது. இங்கே வந்து ஒரு வார்ட்ரோப் மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் இந்த ஏரியா வார்ட்ரோப் மாதிரி. மேலே வந்து லாஃப்ட்டு ஸ்டோரேஜ்க்காக கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு லாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஷெல்ஃபும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமோட டோர் பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோட ரெஸ்ட் ரூமில் ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அது பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க இன்னொரு பெட்ரூம் பார்த்துருவோம். இது வந்து இன்னொரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான குவாலிட்டியில் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 12ன்ற மாதிரி பெட்ரூமோட சைஸுங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே அட்டாச் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு இந்தியன் கிளாஸட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்வாரியம் ஸ்டைலில் உங்களுக்கு டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்கும் நல்ல பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. வென்டிலேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு வென்டிலேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூவும் பார்த்துட்டோம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பாய் ஃப்ரம்.